நிலையான
நிலையான புகழுக்குரிய
தூ
தூய இறை நற்கருணைக்கு எல்லா காலமும் தொழுகையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும்
எல்லா உண்டாக கடவது.
கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, குழந்தை இயேசுவுக்கு நவநாள் கொண்டாடி அவரை போற்றி புகழுகிற இவ்வேளையில் இதோ நற்கருணை தெய்வமாக அவரே நமத்தியில் பிரசன்னமாக எழுந்தருளி வந்திருக்கிறார். தம்மையே இந்த நற்கருணையில் பிரசன்னப்படுத்தி நம்மை இன்னும் நிறைவாய் ஆசீர்வதித்து நிறை வளத்தோடு வாழ்ந்திட ஆவலோடு பிரசன்னமாயிருக்கிறார். நம்முடைய சிந்தனைகளை எல்லாம் ஒருமுகப்படுத்துவோம். நற்கருணை ஆண்டவர் மீது நம் எண்ணங்களை பதிப்போம். சிந்தனைகளை எல்லாம் அவர் மீது பதித்து அவரோடு உரையாடி உறவாடி பேசுவோம். பேச ஆவலாயிருக்கிற ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கவும் ஆவலாயிருக்கிறார். இந்த அற்புதமான நேரத்தை பயன்படுத்தி அதிசயமான இவரை நாம் உற்று நோக்குவோம். அவர் வழியாக வாழ்வின் நிறைவை அடைந்திட நாம் செபிப்போம்.
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா.
என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா. இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, எவ்வேளையும் ஐயா நீதானே, எவ்வேளையும் ஐயா நீதானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் சிநேகமும் நீரே, என் ஆசையும் நீரே, என் சிநேகமும் நீரே, என் ஆசையும் நீரே, என் எல்லாமே ஐயா நீதானே, என் எல்லாமே ஐயா நீதானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா.
என் இயேசு ஆண்டவரே, அற்புதமாய் எழுந்தள்ளி வந்திருக்கிறவரே, என் அதிசயமானவரே, என் ஆற்றலான என் கடவுளே, இயேசு தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன் என் ஆண்டவரே. அற்புதமானவர், அதிசயமானவர், எனக்காய் எல்லாம் செய்கிற என் கடவுள், என்னோடு எப்போது பிரசன்னமாயிருப்பவர், என்னை விட்டு விலகாத கடவுள், என்னை பெயர் சொல்லி அழைப்பவர், என் மகளே, என் மகனே என்ற வாஞ்சையோடு அரவணைத்து அன்பு செய்கிற ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன் என் ஆண்டவரே. என் அதிசயமானவரே, உம்மை துதிக்கிறேன். இதோ இந்த மாதத்தினுடைய முதல் வியாழன், உம்முடைய குழந்தை பருவத்தை மிகுந்த ஆவலோடு கொண்டாடி மகிழ்கிறோம். குழந்தையாயிருந்த நீர் எவ்வளவு அற்புதமாயிருந்த பிஞ்சு முகத்தினுடைய வல்லமை எப்படி உலகத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கியது. இதோ மாபெரும் மகிழ்ச்சியூட்டக்கூடிய நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறோம். உங்களுக்காக மீட்பர் பிறந்திருக்கிறார். இயேசு ஆண்டவரே, குழந்தை இயேசுவாக உம்மை கொண்டாடுகிற நாங்கள் இதோ இந்த நற்கருணை வழியாக உம்மை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எனக்காய், என் குடும்பத்திற்காய், என் பிள்ளைகளுக்காய், என் உறவுகளுக்காய் நீ செய்த அத்துணை நன்மைகளுக்காய் உம்மை ஆராதிக்கிறேன். அத்துணை நன்மைகளுக்காய் உம்மை துதிக்கிறேன். அத்துணை நன்மைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்பா, நீர் எனக்கு இல்லாது போயிருந்தால், உம்முடைய கிருபை என்னை வந்து சேராமல் இருந்திருந்தால், ஐயோ நான் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, நான் என்றைக்கோ மண்ணோடு மண்ணாய் போயிருப்பேன். என்னை காத்தவர், என்னை காக்கிறவர், என்னை காக்க போகிற கடவுள் நீர் மட்டுமே ஆண்டவரே. எனவே உம்மை ஆராதனை செய்கிற, உம்மை ஆராதனை செய்கிற என் ஆராதனைக்குரிய என் கடவுளே, உம்மை துதித்து போற்றி புகழுகிற உம்முடைய பிள்ளை இதோ இந்த நேரத்திலே என் மன பாரங்களையும் என் மனச்சோர்வுகளையும் என் மன கஷ்டங்களை எல்லாம் தாங்கி வந்திருக்கிற ஆண்டவரே, நீரே சொல்லி இருக்கிறீரே, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், உங்களுடைய சுமைகளை எல்லாம் என்னிடம் இறக்கி வையுங்கள் என்று சொல்லி இருக்கிற ஆண்டவரே, இதோ பலத்த சுமைகளோடு தாங்க முடியாத பாரத்தோடு உம்மை அணுகி வந்திருக்கிற ஆண்டவரே, என் வாழ்வின் சுமைகளை எல்லாம் சுமக்க முடியாமல் என் மன பாரங்கள் எல்லாம் என்னை அழுத்தி சோர்வுற செய்கிற வேளையிலே ஆண்டவரே உம்மை தேடி வந்திருக்கிறேன் ஆண்டவரே. என்னை ஆசீர்வதிங்கள் ஆண்டவரே, என்னை கரம் பிடித்து நடத்துங்கள் ஆண்டவரே. என் கஷ்டங்களை எல்லாம் எடுத்து எறியுங்கள் ஆண்டவரே. இனிமேலும் என்னாலும் சுமக்க முடியவில்லை ஆண்டவரே. இந்த பாரங்கள் எல்லாம் என்னை அழுத்துகிறது ஆண்டவரே. என் குடும்ப சுமை என்னை பாடாய் படுத்துகிறது ஆண்டவரே. என்னால இதுக்கு மேல முடியவே இல்லை ஆண்டவரே. எனக்கு விடுதலை கொடுங்கள் ஆண்டவரே. நான் சோர்ந்து போயிருக்கிறேன், நான் சோர்ந்து போயிருக்கிறேன் ஆண்டவரே. உடல் அளவில் மனதளவில் என் வாழ்வின் பாரங்களை சுமந்து சுமந்து சோர்ந்து போயிருக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே என்னை பலப்படுத்துங்கள் ஆண்டவரே. எனக்கு வலிமை கொடுங்கள் ஆண்டவரே. எனக்கு வல்லமை கொடுங்கள் ஆண்டவரே. என்னை கைவிட்டு விடாதேயும் ஆண்டவர். எனக்கு உதவி எங்கிருந்து வரும்? இதோ மலைகளின் ஆண்டவரை நோக்கி என் குரலை உயர்த்தி நான் செபித்தேன். என் குரலை கேட்டு என் ஆண்டவர் ஓடோடி வந்து என்னை ஆசீர்வதித்தார் என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்வது போல ஆண்டவரே உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்தி நான் செபித்துக் கொண்டே இருக்கிறேன் ஆண்டவரே. எனக்கு மனம் இரங்குங்கள் ஆண்டவரே. என் வேதனைகளை, என் பாரங்களை, என் சுமைகளை, என் வலிகளை, என் கவலைகளை, என் கண்ணீரை எல்லாம் துடைத்து எறியுங்கள் ஆண்டவரே. அப்பா, நான் உம்முடைய பிள்ளை ஆண்டவரே, உம்முடைய பிள்ளை ஆண்டவரே. நான் யாரிடம் செல்வேன்? நான் யாரிடம் போவேன்? பேதுரு சொல்லுகிற அதே வார்த்தைகள், ஆண்டவரே நாங்கள் யாரிடம் செல்வோம்? வாழ்வு தருகிற வார்த்தை உம்மிடம் மட்டுமே இருக்கிறது. ஆம் ஆண்டவரே, என் வாழ்வு உம்மிடமே இருக்கிறது ஆண்டவரே. எனவே தான் உம்மை தேடி வந்திருக்கிறேன் ஆண்டவரே. உம்மை தேடி வந்து கொண்டே இருப்பேன் ஆண்டவரே. என் குடும்பத்தை எல்லாம் உம்மிடம் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க. எங்கள் குடும்பத்தினுடைய கஷ்டம், எங்கள் குடும்ப உறவுகளுக்குள்ளாக ஏற்படுகிற சண்டை சச்சரவுகள், மனத்தாங்கல்கள், வீண் வாக்குவாதங்கள் அப்பா எங்களால் தாங்கவே முடியல ஆண்டவரே. நிம்மதியே இல்லை, சமாதானமே இல்லை. சண்டையிட்டு சண்டையிட்டு இந்த வாழ்க்கையே வெறுத்து போகிறது. ஒரே குடும்பத்தில் நாங்கள் இருந்தாலும் தனித்தனி மரங்களாக ஒருவர் மற்றவரோடு பேசாம வேண்டா வெறுப்பாக இந்த வாழ்க்கையை நகர்த்தவே முடியல ஆண்டவரே. கஷ்டமா இருக்கிறது, பாரமா இருக்கிறது ஆண்டவரே. ஏதோ தனித்து விடப்பட்ட பிள்ளையாக, யாருமே இல்லாத பிள்ளையாக, என் கூட யாருமே பேசுறதே இல்லை ஆண்டவரே. எல்லாரும் இருக்கிறார்கள், என்னை கண்டுகொள்வதே இல்லை. என்னை குற்றப்படுத்தி குறை சொல்லி என் மனதை நோகடித்து என் மனதை காயப்படுத்தி நான் அழுவதை பார்த்து ரசிக்கிற கூட்டம் என் கூடவே இருக்கிறார்கள் ஆண்டவரே.
அப்பா, உம் பிள்ளை நான் அழுவதை நீர் விரும்புகிறீரோ? உம்முடைய பிள்ளை நான் துக்கப்படுவதை நீர் விரும்புகிறீரோ? நீர் விரும்பவே மாட்டீர் ஆண்டவரே. அப்படி என்றால் ஏன் ஆண்டவர் எனக்கு இப்படியெல்லாம் கஷ்டங்களும் வேதனைகளும், என் உடல் சார்ந்த பிரச்சனைகளும் என் உடல் நோய்களும் என்னால் நடக்கவே முடியல ஆண்டவரே. வயதினுடைய முதுமை, நோயினுடைய தாக்கம், என்னால் என்னுடைய அன்றாட பணிகளை கூட செய்யவே முடியல ஆண்டவர். அப்பா, என் வலிகளை உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறேன், என் நோயை உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறேன், என் கஷ்டங்களை எல்லாம் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என்னை குணமாக்குங்கள் ஆண்டவரே. என் உடலின் தீமைகளை எடுத்து எறியுங்கள் ஆண்டவரே. இதோ இன்றைய நற்செய்தி பகுதியிலே வாசி கேட்டோமே, பேய் பிடித்த அந்த இளைஞனை குணமாக்கியது போல ஆண்டவரே என்னை குணமாக்குங்கள் ஆண்டவரே. என் நோயிலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்கள் ஆண்டவர். படுத்தா நிம்மதியா தூங்கணும் ஆண்டவரே. நான் தூங்கி ரொம்ப நாளாச்சு, நான் சிரிச்சு ரொம்ப நாளாச்சு. வெளியில பார்க்கத்தான் நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பது போன்று காட்சி அளிக்கிறேன், நடிக்கிறேன். ஆனா என் மனசுக்குள்ள என் வேதனைகளை யாரிடம் சொல்லி அழுவது? யார் என்னை புரிந்து கொள்வார்? யார் எனக்கு உதவி செய்வார்? யாருமே இல்லாது போல உணர்கிறேன் ஆண்டவரே. என்னை ஆசீர்வதிங்க, என் கஷ்டங்களை எடுத்து எறியுங்கள் ஆண்டவரே. என் குடும்பத்தின் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எங்களுக்கு வேலையே இல்லை, வருமானம் இல்லை, குடும்ப கடன், கஷ்டம், ஒவ்வொரு நாளையும் நகர்த்துவதை நரக வேதனையாயிருக்கிறது ஆண்டவரே. அப்பா, நான் துன்பப்படுவதை கண்டு மகிழ்ச்சி அடைபவர் நீர் அல்ல. நான் துன்பப்படுகிறேன் என்றால் என்னை விட துன்பப்படுவர் நீர் மட்டுமே ஆண்டவரே. என்னை ஆசீர்வதித்து என்னை பலப்படுத்தி என் துக்கத்தை மகிழ்ச்சியின் தைலத்தால் ஆசீர்வதிங்கள் ஆண்டவரே. இதோ உங்கள் துக்கம் மகிழ்ச்சியாக மாறும் என்று சொன்னவரே, என் துக்கத்தை, என் வேதனையை, என் சோர்வுகளை, என் கஷ்டங்களையும் கஷ்டங்களை எல்லாம் எடுத்து எறிந்து உம்முடைய மகிழ்ச்சியின் தைலத்தால் என்னை அபிஷேகம் செய்து உம்முடைய பிள்ளையை நான் மகிழ்ந்திருக்க செய்யுங்கள் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் தடைப்பட்டு இருக்கிற நல்ல காரியங்கள், பிள்ளைக்கு திருமண வரன் அமைய வேண்டும் என்று முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து என் முயற்சிகள் தோற்று போகிற பொழுது, தடையாய் பல வந்து நிற்கிற பொழுது ஆண்டவரே உம்முடைய துணை தான் தேடுகிறேன் ஆண்டவரே, ஆசீர்வதிங்க. திருமண தடையை உடைத்தெறிந்து என் பிள்ளைக்கு திருமண வரனை கொடுங்கள் ஆண்டவரே. இதோ இப்போது கூட ஒரு தாய் கண்ணீரோடு பகிர்ந்து கொண்டார், ஃபாதர் எனக்காக ஜெபிங்க, என் உடல் கஷ்டத்திற்காக ஜெபிங்க, என் உடல் நோய் நீங்க வேண்டும் ஜெபிங்க, அதை விட மேலானது ஒன்று என்னை பாடாய்படுத்துகிறது. என் மகனுக்கு திருமணம் முடிந்து நான்கு ஆண்டுகள் ஆகிறது, இன்னும் குழந்தை பாக்கியமே இல்லை.
என் மருமக கருவுற்றாள். ஆனால் அந்த குழந்தை மூல வளர்ச்சி இல்லாமல், இதய துடிப்பு இல்லாமல் இருந்ததால் அந்த குழந்தை நிற்காமல் போயிருச்சு. ஐயோ, எங்கள் குடும்பமே நாங்கள் சோகத்தில் ஆழ்ந்து போனோம். ஒரே ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் ஃபாதர், எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, என் மகனுக்கு அடுத்த ஆண்டுக்குள்ள ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று அந்த தாய் கண்ணீரோடு ஜெபிக்க கேட்டுக்கொண்டார். அப்பா, அந்த தாயினுடைய அழுக்குரலை, கண்ணீரை உம்முடைய பாதத்தில் வைக்கிறேன் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்கள் ஆண்டவர். இதே போன்று எத்தனையோ தம்பதியர் ஒரே ஒரு குழந்தை செல்வத்திற்காக நம்பிக்கையோடு குழந்தை இயேசுவே உம்முடைய திருத்தலம் வந்து மன்றாடுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வேதனை மிகுந்த கவலை நிறைந்த அந்த செபத்தை ஏறெடுத்து பார்த்து ஆசீர்வதிங்கள் ஆண்டவரே. அவங்க அவமானத்தை போக்குங்கள் ஆண்டவரே. கேட்போருக்கு பதில் சொல்ல முடியாம, வெளியே தலை காட்ட முடியாமல் தயங்கி நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உம்முடைய ஆசிரை குழந்தையாக கொடுத்து வழி நடத்துங்கள் ஆண்டவரே. இன்னும் எத்தனையோ தேவைகள் எங்கள் உள்ளத்துல அடி ஆழத்துல பதிந்திருக்கிறது ஆண்டவரே. ஆசீர்வதிங்க. குடும்ப பிரச்சனைகள், குடும்ப சிக்கல்கள், செய்கிற தொழில் வளர்ச்சி அடைய மாட்டேங்குது, எடுப்பதெல்லாம் தோற்று போகிறது, நட்டமாகிறது. ஏன் இவ்வளவு சோதனை உம்மை நம்புவோருக்கு? நீதிமான்கள் விசுவாசத்தினால் பிழைத்துக் கொள்வான் என்பது போல ஆண்டவரை நம்பிக்கை பொய் பொய்த்து போகாதபடி என்னை ஆசீர்வதிங்க. காலம் தாழ்த்த வேண்டாம் ஆண்டவரே. இதோ பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதுகிற எம்முடைய மாணவ செல்வங்களை எல்லாம் ஆசீர்வதிங்கள் ஆண்டவரே. தங்களுடைய வாழ்வின் அடுத்த நிலை அடைவதற்கான அவருடைய வாழ்க்கையை நீங்களே ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேர்வுகளை சிறப்பாக எழுதுவதற்கான அருள், ஆற்றல், உடல் உள்ள சுகத்தை கொடுத்து நீரே வளமையான எதிர்காலத்தை அமைத்து கொடுப்பீராக ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, அற்புதமாய் ஆசீர்வதிங்க, இன்னும் நிறைவாய் ஆசீர்வதிங்க. உம்முடைய பிள்ளைகள் என்கிற உரிமையோடு கேட்கிறோம் ஆண்டவரை, ஆசீர்வதிங்க. நீர் எங்களுடைய வாழ்க்கையை வளமாக்குவீர் என்ற நம்பிக்கையிலே உம்மிடம் மன்றாடுகிறோம் ஆண்டவரை, ஆசீர்வதிங்க. நாங்கள் எந்நாளும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக, உம்முடைய ஆசீரை பெற்று மகிழ்ந்து வாழ்கிற பிள்ளைகளாக வாழ்ந்திட தொடர்ந்து உம்முடைய கிருபையாலும் உம்முடைய நிறை அருளால் நிரப்பி நாங்கள் நலமாய் வளமாய் உடல் உள்ள சுகத்தோடு சமாதானத்தோடு சந்தோஷமாக வாழ்ந்திட அருள் பொழிய ஆண்டவரே உம்மை நோக்கி செபித்து மன்றாடுகிறோம். எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
மாண்புயரிருவருளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறைகள் நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவும் ஆக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். ஆமென்.
செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகிற நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் தாரும். தந்தையோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.